சின்ன வயதிலேயே வந்து பெற்றோர்கள் வந்து இப்போ பெற்றோர்கள் வந்து இறக்குறது வேறு விஷயம், இறந்து பிள்ளைகள் தனிமைப்படுத்தப்படுறது வந்து வேறு விஷயம். உண்மைக்கும் என்ன பிள்ளைகள் இருக்கத்தக்கன வந்து வேறு வேறு திருமணங்கள் முடித்து அந்த பிள்ளைகளை விட்டுட்டு போய் இன்றைக்கு இந்த அம்மம்மா வச்சு பார்க்குறேன்.
ஓ
இந்த அம்மம்மா இன்றைக்கு இந்த இடத்துல இல்லைன்னு சொன்னால் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும் உண்மைக்குமே. ஏன் இப்போ இப்போ பெரிய பிள்ளைகளெல்லாம் வச்சுருக்கீங்க, வேலியில் ஒன்று மடக்கி இல்லைண்ணே, வேறு வேறு திருமணம் முடிச்சிட்டோம் அப்படி தானே?
அப்படித்தானே அப்படித்தானே ஒரு ஒரு திருமணம்
வேறு வேறு
அம்மா அப்பா தான் வச்சு பார்த்து.
முடிச்சுக்கணும்.
அப்போ அம்மா அப்பா தான் வச்சு பார்க்கணும்.
இப்போ அப்பப்பா இல்லை இறந்துட்டு அம்மா தான் வச்சு பார்க்குறாங்க ரெண்டு பேரும்.
ம் நீங்கள் வந்து உங்களுடைய பெற்றோர்கள் வந்து உங்களை விட்டுட்டு போனதுக்கு பிறகு வந்து உங்களுக்கு எந்த ஒரு உதவியுமே செஞ்சது இல்லையா இன்றைக்கு வரைக்கும்? செய்யலையாம்மா வேலைக்கு செய்யலையா?
இல்லை இல்லை,
கொப்பி சைக்கிள்
ஆ சைக்கிள் இல்லையா உங்கள்கிட்ட? அப்போ இந்தியாவில் கடைகளுக்கெல்லாம் போய் வரணும், என்ன நடந்தா போய் வரீங்க?
நடந்தோம்.
நடந்து தான் போயிட்டாங்க.
நடந்தா போய் வரீங்க. ஓகே. பள்ளிக்கூடம் போனாலும் நடந்தா போகிறீங்களா?
நடந்து
ம் ம் ம்
எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை இருந்தால் உதவியாக இருக்கும். இந்த ஆம்பளை பிள்ளை போயிட்டு மனுஷன் நான் என்ன தெரியும், பொம்பளை பிள்ளை மூன்று பிள்ளைகளும் கஷ்டப்பட்டு போயிருக்கு.
ஆ மேடம்.
பிள்ளைகிட்ட கேட்கிறாரு சாப்பாட்டை தருங்கள்.
ம் உங்களுக்கு எல்லாருக்குமே சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும் ஒரு வீடியோ உண்டு. பெரிய பிறந்த இந்த இடத்துல வந்து சிறு வயதிலேயே வந்து அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷங்களுக்கு முதல் வந்து ஒரு பெண் பிள்ளையையும் இப்போ அந்த பெண் பிள்ளைக்கு ஒரு பதினேழு பதினெட்டு வயசு வரும், ஒரு சிறுவனையும் இப்போ வந்து அவருக்கு ஒரு பதினஞ்சு வயசு வரும். இந்த ரெண்டு பேரையுமே விட்டு விட்டு அவர்களுடைய பெற்றோர்கள் வேறு வேறு திருமணங்கள் முடித்து சென்ற நிலைமையில வந்து அவர்களுடைய அம்மம்மாவும் அப்பப்பாவினுடைய அரவணைப்பிலிருந்து அப்பப்பாவின் மரணத்துக்கு பிறகு வந்து இன்றைக்கு ஒரு அம்மம்மாவின் கீழே வந்து அவங்க வளர்ந்து வராங்க. அவங்களுக்கு எந்த ஒரு வேலை வாய்ப்பும் இல்லை, படிப்பதற்கான எந்த ஒரு வசதியுமே இல்லை. சில ரிக்வஸ்ட்லேயும் என்கிட்ட வச்சிருந்தவர் அதுகள் அவருக்கு நிறைவேற இல்லை. அப்படி இருக்க வந்து ஸ்ரீநாமான்னு சொல்லி சுவிட்சர்லாந்துலேருந்து ஒரு அம்மா அவள் வந்து இன்றைக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் பணம் ஒதுக்கியிருக்கா இந்த பிள்ளைகளுக்காக வந்து அந்த பணத்தை நான் கொடுக்கத்தான் பாரேன். அப்படி இருந்தும் அந்த பிள்ளைகளுடைய படிப்பு விஷயங்கள்னு சொல்லி இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து இன்னும் பூர்த்தி செய்யப்படாமலே இருக்குது. அந்த விஷயங்களை நான் மேலதிகமாக கேட்கிறேன். அதுக்கு உதவி செய்யக்கூடிய சொந்தங்கள் வந்து நீங்கள் உதவி செய்து கொள்ளலாம். தொடர்ச்சியாக வீடியோவில் இணைஞ்சு கொள்ளுங்கள். அந்த வீட்டை போவோம். சிறு வயதிலிருந்தே வேதனைகளை அனுபவிச்ச அந்த பிள்ளைகளை வந்து முன்னுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு சிறிய முயற்சி எடுக்கணும்னு தான் நானும் இதை செய்கிறேன். அதுக்கு உங்களால் முடிஞ்ச ஆதரவை நீங்களும் தரணும். சொந்தங்கள் தொடர்ச்சியாக இணைஞ்சு கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். கிளிநொச்சி மாவட்டத்தில் எள்ளுக்காடா பெரிய பிறந்தனா அது
டி ஏழு பேர்.
டி ஏழு பெரிய பிறந்தன். ஓகே, டி ஏழு பெரிய பிறந்தன்ற இடத்துல நினைக்கிறேன். தங்கச்சியை வந்து பார்த்துருப்பீங்க. ஒரு கடை கடை ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மாதத்துக்கு போல் தங்கச்சியை வந்து வீடியோ போட்டிருந்தேன். தங்கச்சியினுடைய சூழ்நிலை எப்படின்னு சொன்னால், சிறு வயதிலேயே வந்து இவருடைய பெற்றோர்கள் வந்து இவர்களை வந்து விட்டு சென்று வேறு வேறு திருமணங்கள் வந்து முடிச்சிட்டோம். ஸோ அதுக்கு பிறகு வந்து இவங்களுடைய அம்மம்மாவும் அப்பப்பாவும் தான் இவ இவ வச்சு இவாவையும் இவாவுடைய சின்ன ஒரு தம்பி ஒரு ஆள். எத்தனை வயசு அவருக்கு?
பதினஞ்சு.
பதினஞ்சா? ரெண்டு பேரையும் வச்சு பார்த்து கொண்டு இருந்தது.
அந்த அப்பப்பாவும் இந்த அம்மம்மா ஒரு ஆள் தான் வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து இந்த அப்பப்பா வந்து இப்போ செத்தத்தின ஒரு ஒன்றரை மாதம் இருக்குமா, ரெண்டு மாதம் என்ன, ரெண்டு மாதத்துக்கு முதல்ல வந்து அவர் இறந்துட்டார்.
ரெண்டு மாதம்.
இறந்து வந்து உண்மைக்குமே அவர் என்ன சொல்கிறது, அவர் தான் நீலன்று, அவரும் ஒரு வருத்தக்காரர், நீலன்னு கஷ்டப்பட்டு எங்களை வச்சு பார்த்துன்னு வந்தது. அவரும் இறந்ததுக்கு பிறகு வந்து எந்த ஒரு தொழில் வாய்ப்பும் இல்லை, எந்த ஒரு வருமானமும் இல்லை, அவர்களை வச்சு பார்க்கறதுக்கான வசதியும் இல்லை. இந்த அம்மா தான் வச்சிருக்கிறீங்க, என்ன இப்போ வளர்க்குறீங்க என்ன, உங்களுக்கு வேறு எந்த உதவியும் இல்லை தானே அம்மா?
ஆமாம் எந்த உதவியும் இல்லை எனக்கு.
ஸோ அப்போ அந்த அடிப்படையில் வந்து வாக்கு வந்து இவருடைய கஷ்டங்களை வந்து நான் வீடியோ போட்டிருந்தேன். அப்போ யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவிட்சர்லாண்ட்லேருந்து சரி நான் சொல்ல போகிற ஒரு அம்மா ஒரு ஆள் வந்து நேரடியாகவே வந்து இவர்களோட வந்து கதைச்சி அந்த இடத்துல வந்து நிவாரணப் பொருட்கள் எல்லாமே வழங்கி அப்படி தந்தவர் இல்லை, கையிலேயும் ஐம்பதனாயிரம் ரூபா காசு கொடுத்துட்டு போனவர் என்ன.
ஆ ஆ
ஸோ கையிலேயும் ஐம்பதனாயிரம் ரூபா காசு அந்த சரி நான் அம்மா வந்து கொடுத்துட்டு போயிருந்தவா. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் வந்து நேற்றைய தினம் வந்து எனக்கு இருபத்தையாயிரம் ரூபா பணம் வந்து இந்த தங்கச்சியார்களுடைய உணவு செலவுகளுக்காக கொடுக்க சொல்லி எனக்கு இருபத்தாயிரம் ரூபா பணம் அனுப்பியிருக்கிறார். ஸோ அந்த பணத்தை தான் நான் உங்களுக்கு கொடுக்க வந்திருக்கிறேன். அப்போ அந்த பணத்தை வந்து யார் அனுப்பியிருந்தோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷெரினான்னு சொல்லப்படுற அம்மா சுவிட்சர்லாண்டில் இருந்தவ. எங்களுடைய யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா தெரியும், அவள் நான் போட்டிருக்கிறேன், நேரடியாக வந்து இவளுக்கு உதவி செஞ்சவான்னு சொல்லி அவளோட வீடியோ நான் போட்டிருக்கிறேன். ஸோ இன்றைக்கு நான் அந்த இருபத்தையாயிரம் ரூபா பணத்தை கொடுக்க போகிறேன். இருந்தாலும் இந்த வீடியோ நான் எடுக்க வந்து இந்த தங்கச்சி நிறைய ஆசைகள் நிறைய இதுகளை வந்து என்கிட்ட கோரிக்கை விடுத்தது. அந்த வீடியோ வந்து பெரிய லெவலில் வந்து யாரும் பார்க்காதால தங்கச்சிக்கு அந்த உதவிகள் கிடைக்கல. ஸோ மேலதிகமாக இன்றைய கேட்போம், இது இன்றைக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கலாம், தங்கச்சியினுடைய ஆசைகள் வந்து நிறைவேறதுக்கு ஒரு சந்தர்ப்பமாக இருக்கலாம். சரி தங்கச்சி, எப்படி போகுது வாழ்க்கை?
நல்லா நல்லா போகுது.
கதைக்கணும் நல்லா போகுதா? ஓகே, சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கா லைஃப்?
கொஞ்சம் கொஞ்சம்.
அப்படியா? இப்போ இன்றைக்கு நான் இந்த சரி நாம அந்த இருபத்தையாயிரத்தில் நீங்கள் சாப்பிடுவீங்களா வடிவா? இந்த மாதம் ஃபுல்லாக சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓ
வாழ்க்கை செலவு கூட தானே என்ன?
ஆ இப்போ சாமான் விலைவாசி கூடத்தானே, இப்போ கட்டாதான்.
ம் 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 ம்
எனக்கு கரண்ட் வசதி தான் இல்லாமல் கிடக்குது. வரி மேலே செய்தாட்டி கரண்ட் இல்லை.
ஆ அப்போ இருட்டுக்கு தான் வாழ்கிறீங்க.
இருட்டுக்கு தான் வாழ்கிறோம். என்ன செய்கிறது? எங்களுக்கு ஒருவரும் உதவி இல்லை செய்கிறது.
ம் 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 ம்
எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை இருந்தால் உதவியாக இருக்கும். இந்த ஆம்பளை பிள்ளை போய் மனுஷன் நான் என்ன செய்கிறேன்?
ஓ மேடம்.
பொம்பளை பிள்ளை மூன்று பிள்ளைகளும் கஷ்டப்பட்டு போயிருக்கு. பிள்ளைகிட்ட கேட்கிறாரு சாப்பாட்டை தருங்கள்.
ம் மூணு பொம்பளை பிள்ளை இருக்கணுமா உங்களுக்கு?
ஓ மூணு பொம்பளை பிள்ளை இருக்கிற அவையும் அவையும் கஷ்டம்தான்.
அவையெல்லாம் கஷ்டம் கஷ்டம். ம் ம் ம்
ரொம்ப இதுக்காக தான் இந்த கரண்ட் எடுத்து தந்தாலும் எனக்கு ஒரு பெரிய ஒரு வசதியாக இருக்கும், வாய்ப்பாக இருக்கும்.
ம் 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 சரி பார்ப்போம். அப்போ தங்கச்சி இருட்டுக்கு தான் படிக்கிறீங்க விளக்கா?
தாங்க
ஓ.
எனக்கு தெரிஞ்சு நான் வந்து விளக்க வந்து உண்மைக்கு நான் இதாக நான் பெருமையாக கதைக்கல சொல்கிறேன். இப்போ என்னென்னு சொன்னால் நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்து அப்போ ஒருத்தருக்குமே கரண்ட் இல்லை. அதுக்கப்புறம் விளக்கு கொளுத்தி நான் இந்த குடும்பத்தையும் பார்க்கல உண்மைக்குமே.
பார்க்கல.
இப்போ கூடுதலாக எல்லா வீட்டையுமே கரண்ட் இருக்கு. என்ன நீங்கள் ஏன் இவ்வளோ காலம் கரண்ட் எடுக்கல?
ஆ
இவ்வளோ உங்களுக்கு கரண்ட் தந்தால் இவ்வளோ காலம் உங்களோட ஏரியாவுக்கு?
கரண்ட்டு தந்துக்கு மேலே காலம் என்ன ஐயா செய்கிற வசதிக்கான வருஷம் முழுக்க மனுஷனை கொண்டு திரிகிற வருத்தம் வருத்தம் மட்டும் நான் என்ன செய்கிறது?
அப்போ ஐயா இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முதல் கரண்ட் வந்துட்டேன்னா அப்போ அந்த பத்து வருஷத்துக்கு முதல்லேயும் ஐயா அந்த கரண்ட் இழுக்கிற அளவுக்கு உழைக்க இல்லையா?
ஆ உழைக்கே இல்லையே, ஏழாது அதுக்கு ஏழாது.
அவ இயலாதா? ம்
நாலு நாளைக்கு வேலைக்கு போனால் பேருந்து பத்து நாளைக்கு படுத்துக்கிற பேர். அப்போ என்ன செய்கிற வருத்தம் வருத்தம் மட்டும் இருக்குது.
ம் ம் ம்
அப்போ ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி கேட்டால் நான் கொண்டு திரிகிறேன். இதே தான் தொழிலாக தெரிஞ்சு நான் வேறு ஒன்றும் இல்லை.
ம் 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 ம்
இதால தான் அதோடு இந்த பிள்ளைகளையும் பராமரிக்கணும், பிள்ளைகளை படிப்பு செலவும் பார்க்கணும். நான் இல்லை நான் செய்கிறேன், நான் என்ன செய்ய?
அதானே.
இதுதான் பிரச்சனை எனக்கு.
ம் ம்
ஒரு கோழியை கிளி ஆட்டை இருந்தாலும் வளர்த்துக்கிறது ஏதோ அதால் என்றாலும் நம்ம பிள்ளைகளை ஏதோ ஒரு வழி கொண்டு தருவான்.
ம்
அதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் இருக்குது.
அப்போ தங்கச்சிக்கு எத்தனை வயசு இப்போ?
பதினெட்டு.
பதினெட்டு வயசா? ஓயில் எழுதிட்டு இருக்கிறீங்களா? இல்லை எழுதிட்டு ரிசல்ட்ஸ் வந்துட்டா? ஏழு படிக்க போகிறீங்களா? சரி, எந்த பள்ளிக்கூடம் சேர போகிறீங்க?
இந்துக்கள்.
இந்து கல்லூரிக்கா? இன்னும் சேர இல்லையா?
இந்த கல்லூரியெல்லாம் படித்தோம்.
ஆ படிச்சிருந்தீங்க.
இந்துக்கள் தான் படித்தேன்.
சரி, ஓகே. அப்போ ஏழுக்கு சேர்ந்து படிங்க, நான் வடிவா. சரி, அப்போ நீங்கள் அன்றைக்கு எனக்கு நீங்கள் கொஞ்சம் கேட்டு நீங்கள் அந்த பொருள் வந்து உண்மைக்குமே எனக்கு கிடைக்கல. உங்க உங்களுக்கு கிடைச்சிருக்கலாம். உங்களை கஷ்டம் அதில் கட்டாயம் அதை பார்த்துருந்தா உறவுகள் உதவி செஞ்சுருப்பாங்க. இப்போ யூடியூப்லேயே வந்தாங்க நாங்கள் ஒரு வீடியோ போடுறோம்னு சொன்னால் அந்த வீடியோவை உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஆட்களை போய் சென்றடையணும். சென்றடைஞ்சால் தான் உங்களுக்கு உதவி கிடைக்கும்.
ம்
பத்தாயிரம் பேர் பார்த்தாலும் சரி நமக்கு உதவி கிடைக்காது. ஏன்னு சொன்னால் அந்த உதவி செய்கிற மன மனப்பான்மைன்னு சொல்ல முடியாது. எல்லாராலையும் உதவி செய்ய முடியாது தானே, வசதி இல்லாமல் இருக்கும் அவங்கள்ட்ட. அன்றாடம் தங்களுடைய குடும்பங்களுக்கு போதாத வருமானமாக இருக்குது.
வருமானம் இருக்கும்.
அப்போ அப்படி சம்டைம் இன்றைக்கு வந்து அந்த வீடியோ பார்த்தா சம்டைம் உங்களுக்கு இன்னொரு ஆள் உதவி செய்கிறதுக்கு முன் வரலாம். அப்போ உங்களுக்கு என்னென்ன பொருள் கேட்டீங்க படிப்பு விஷயமா? என்ன
கொப்பி சைக்கிள்.
ஆ சைக்கிள் இல்லையா அவங்கள்ட்ட? அப்போ இந்தியாவில் கடைகளுக்கெல்லாம் போய் வரணும், என்ன நடந்தா போய் வரீங்க?
நடந்தோம்.
நடந்து தான் போயிட்டோம்.
நடந்தா போய் வரீங்க. ஓகே. பள்ளிக்கூடம் போனாலும் நடந்தா போகிறீங்களா?
நடந்து.
சரி. ம் பாப்போம். நான் சைக்கிளுக்கு இதை பார்த்து கதைக்கிறேன். இல்லைன்னு சொன்னால் என்னுடைய இருக்கிற உறவுகளுக்கு நான் ரிக்வஸ்ட் பண்ணுறேன், நான் இப்படி ஒரு சைக்கிளோட தங்கச்சி வாங்கி கொடுப்போம்னு சொல்லி. வேறு பாடசாலை உபகரணங்கள் என்ன என்ன பாடம் படிக்க போகிறீங்க? ஏஎல் ஆர்ட்ஸாக படிக்க போகிறீங்க.
ஆ
ஓகே. சரி, அப்போ சரி இந்த விஷயத்துக்கு வரும். நீங்கள் வந்து உங்களுடைய பெற்றோர்கள் வந்து உங்களை விட்டுட்டு போனதுக்கு பிறகு வந்து உங்களுக்கு எந்த ஒரு உதவியுமே செஞ்சது இல்லையா இன்றைக்கு வரைக்கும்? செய்யலையாம்மா வேலைக்கு?
இல்லை இல்லை,
செய்யலையா? உங்களை வந்து பார்க்குறதும் இல்லை. வேறு வேறு திருமணம் முடிச்சிட்டோம் அப்படி தானே?
அப்படித்தானோ அப்படித்தானே வேறு வேறு திருமணம்
வேறு வேறு
அம்மம்மா அப்பப்பா தான் வச்சு பார்த்து.
வச்சுக்கணும்.
அப்போ அம்மா அப்பா தான் வச்சு பார்க்கணும்.
இப்போ அப்பப்பா இல்லை இறந்துட்டு அம்மம்மா தான் வச்சு பார்க்குறாங்க ரெண்டு பேரும்.
ம் அம்மம்மா என்ன வேலைக்கு போய் பார்க்குறீங்க பிள்ளைகளை?
இப்போ ஆமாம், அங்கே வேலை பொருந்தால் கூலி வேலை. இங்கே பாருங்கள், தோட்டம் செய்கிறோம் கொஞ்சம், அதுக்கும் ம மருந்தடிக்கிறது. இந்த என்னது தண்ணி அடிக்க இது இல்லை, என்னது
பூவால்.
போவார்
பூவாளி இல்லை, பசலை இல்லை, மருந்து இல்லை. ரெண்டு நாளும் வித்துக்கிட்டு ஏதோ செய்ய போகிறோம்.
இல்லைம்மா. என்ன என்ன பார்க்க சிமாட்டாக இருக்கிறேண்ணா? நான் போய் வேலை கேட்டாலே தாராங்களே இல்லையாம்மா, செய்ய மாட்டீங்கன்னு. என்ன வேலைக்கு ஆட்கள் இருக்கா? உங்களுக்கு என்ன வேலை தர போகிறாங்களே என்ன?
எனக்கு என்ன வேலையை தர போகிறாங்க? நான் முதல் வேலை செய்யக்கூடிய நிலைமையில இல்லை. நாரிக்கு தெரியும் எனக்கு ஒன்றுக்கு ரெண்டு ஆப்ரேஷன்.
ம் ம்
அதோட இந்த ஒற்றை கண் தெரியாது, இந்த ஒரு கண் தான் தெரியும், ஃபுல்லாக தெரியாது.
ஒரு கண் ஃபுல்லாக தெரியாதா உங்களுக்கு?
போன மாதம் பேர சொன்னது ஆப்ரேஷனுக்கு, அதுக்கு நான் போகவே இல்லை, மனுஷன் சித்ததால் போகவே இல்லை.
ம் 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 ம்
அதால் தான் எனக்கு ஆக பெரிய கஷ்டமாக கிடக்கு.
ம் ம்
காணியும் விதைக்க இருந்தார், காணியும் விதைச்சி வெட்டாமல் விட்டு எல்லாம் மாடு தான் தின்னது.
ம் ம் ம்
மனுஷன் முதலாம் மூட்டில், நான் ரெண்டாம் மூட்டில் வருத்தமாக கிடந்து நாங்கள் தை மாதம் அதோட வெட்டவும் இல்லை, அவ்வளோ மாடு தான் தின்றது.
ம் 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 ம்
அப்போ ஒரு உதவியும் இல்லை, அதில் இல்லை உதவி இருந்திருந்தால் வெட்டி இருப்பாங்க. ஒருத்தரும் வெட்டவும் இல்லை, எல்லாம் மாடு தான் மேய்ஞ்சது.
ம் ம்
இந்த ஒற்றனை முழுவதுக்கும் தெரியும்.
ஆ புத்தகம் எடுத்து விதைச்சவர் ஐயா.
ம் ஆ ஓ குத்தகைக்கு எடுத்து விதைச்சு அதால் தானே ஐயா இவ்வளவுக்கு நட்டப்பட்ட காரணம். இவ்வளவு
ஐயா வருத்தம் பண்ணு ஹாஸ்பிட்டலில் இருக்க காசு இல்லாமல் வெட்டாங்க விட்டுட்டீங்க அப்படி.
வெட்டாமல் விட்டுட்டேன்.
ஆ ஆ ஆ
வெட்டுறதுக்கு நானும் இல்லை அவரும் இல்லை, பாரு நின்று வெட்டுறேன் போட்டோம்.
விதைச்ச வயலை எப்போ நாங்கள் வெட்டாமல் விடுறோமோ அப்போ எங்களுக்கு வருமா வருமா ஸ்டார்ட் ஆயிரும்னு சொல்லுவாங்களே. என்ன கஷ்டப்பட்டாலும் வயலை வெட்டணும்.
வ வயலை வெட்டணும் வந்து.
அது லாபம் இல்லை நட்டம் தான் பெற போனாலும் வயலை வெட்டணும் கட்டாயம்.
ஆ ஆனால் எல்லா அளவும் நோய் விழுந்து வெள்ளாமையெல்லாம் படானாச்சுன்னா எங்களுக்கு அந்த சாராகுத்தானோ தெரியும். அந்த மாதிரி வெள்ளாமை விளைஞ்சிருந்தது எல்லாருக்குமே தெரியும்.
இப்போ நீங்கள் ஒரு வயல் வயல் பிரதேசத்துக்கான் இருக்கிறீங்கண்ணா அந்த காலம் தொட்டு.
ஆ ஆ
இப்போ இதுக்கு உங்களோட ரெண்டு வீடு தான் இதுக்கு இருக்குது.
ம்
நீங்கள் எவ்வளோ காலமாக இந்த வயல் பிரதேசத்துக்கு இருக்கிறீங்க?
இப்போ நாங்கள் இப்போ இடம்பெயர்ந்து இடம்பெயர முதலும் இதுக்கெல்லாம் இருந்தோம், இடம்பெயர்ந்து வந்தும் இதுக்கெல்லாம் இருக்கிறோம். இப்போ இருபது இருபதுக்கு கூட இருபது வருஷத்துக்கு கூட.
இருபது வருஷத்துக்கு மேலே என்ஜாய் இருக்கிறீங்கண்ணா. இருபது வருஷத்துக்கு கூட என்ஜாய் இருக்கிறீங்கண்ணா.
ஆ ஆ
சரி, நான் வந்தோடனே வந்து அவன் கடைசி தம்பி எங்கே போயிட்டார்?
அவர் உங்கள் கடைக்கு போய் கடைக்கு போயிட்டு
கடைக்கு போயிட்டாரா? ஆ ஓகே. அவர் இதை தோட்டம் செய்கிறேன்னு சொன்னார், பார்ப்போமா? அவர்கிட்ட முயற்சி இருக்கா பார்ப்போமா?
அந்த ஆமாம் மத்தாளம் கொடு.
வத்தால போட்டுருக்கீங்கண்ணா.
ஆ
சரி,
இந்த கீரை போட்டுருக்கு, வாழை நட்டு வாழை நட்டு
வாழை நட்டுருக்கார் போல. நட்டா காணாத தண்ணி ஊற்றணும் இல்லை, அங்கே தண்ணி ஊற்றலை போல.
தண்ணி ஈரம் ஐயா, கீழே ஈரம் கீழே ஈரம் தண்ணி வயல் தண்ணி இறைச்சது தானே.
கீழே ஈரம் இருக்கா? வயலிடம் வயல் தானே? ஆ சரி, மரவள்ளி
மரவழி ஒரு பதினஞ்சு மரவழி நட்டுருக்கேன்.
மரவள்ளி நட்டுருக்கீங்க. இதுக்கு இதுக்குள்ளே கீரை கொட்டை போட்டிருக்கீங்களா?
இது ஃபுல்லாக கீரை.
கீரை ஒரு
அந்த அதுவும் கீரை.
ஆ அங்கே முளைச்சிருக்கேண்ணா.
இந்த ஈரம்
இந்த இந்த முளைச்சிருக்கு. இந்த இந்த ஒளி ஒளி இடம் ஒளி இடம்
ம் ம் ஆ இங்கே முளைச்சிருக்கேண்ணா.
முளைச்சிருக்கு. அப்போ வெயில் படாமல் தான் எல்லாம் மூடி மூடி விட்டுருக்கு.
ஆ ஆ ஆ அதுக்கே போட்டிருக்கா?
ஓ
அப்போ இந்த தோட்டத்தை நீங்கள் இன்னும் மெருகூட்டணும்னா என்ன வசதி உங்களுக்கு செஞ்சு தரணும்?
எனக்கு பூவாளி ஐயா ஒன்று வேணும், பூவாளி ஒன்று வேணும்.
பூவாளியா? பூவாளி எவ்வளவு?
எனக்கு தெரியாது இந்த ஐயா பூவாளி ஒன்று வேணும். மற்றது இந்த மலட்டியன் பவுடர், மற்ற பூச்சிக்கு அடிக்கிற மருந்து அதுதான் தேவை.
ஆ
வேறு ஒன்றும் தேவை எனக்கு.
ம் ம்
மற்ற மற்ற மொழி நீ நான் ஒரு விதைச்சாம இன்னும் வேண்டி போட போகிறோம். இதால் பாருங்க மிச்ச இடமும் கிடக்கு. இது வந்து துப்புராக்கி வண்டி போட போகிறோம்.
ம் ம் போட போகிறீங்களா?
ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா மூவாயிரம் ஐயா கூலி சம்பளம் கேட்குறாங்க. அது கொடுக்க என்னட்ட காசு இல்லை.
ம்
ஏதோ என்னாலேயும் பிள்ளைகளாலும் வேண்டதை செய்து தான் செய்ய. அங்கே அந்த அந்த கரைக்குள்ள ஒரு பத்து நிலையம் மட்டும் பாவல் பாவல்
பாவ
பாவக்கா பாவக்கா என்ன?
நட்டுருக்கு. ஆ
ஓகே ஓகே. ஆ பாவை பாவையா மேலே வளர்ந்துருக்கு, அது புல்லா?
அது புல்லும் சேருங்க.
கீழே கீழே வச்சுருக்கீங்கண்ணா. ஆ ஓகே ஓகே.
அது பாவல் அதுக்கு அலம்பல் குத்தணும்.
ம் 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 ஏதோ முயற்சி செய்து கொண்டான்னு இருக்கிறீங்க.
அப்படி ஏதோ ஒரு சின்ன முயற்சி என்ன செய்து கொண்டான் இருக்கிறேன்.
இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாளா உங்களுக்கு?
ஆ உள்ளே தண்ணி அதுகளெல்லாம் அள்ளி தர்றது கிணத்துலேருந்து அள்ளி கொண்டு தான் ஊற்றுறா தண்ணியெல்லாம்.
ஆ ஆ ஆ ஏன் இப்போ இப்போ பெரிய பிள்ளைகளெல்லாம் வச்சுருக்கீங்க, வேலியில் ஒன்று மடக்கி இல்லைண்ணே?
ஏதோ எந்த பிள்ளை செய்து தரது எனக்கு ஒரு ஜண்டளவு தான் செய்யணும்.
ம் ம் ம்
இனி அதுகளும் செய்யக்கூடிய வயதும் இல்லை. இனி அதில் கொஞ்சம் அம்மா அப்பா எல்லாம் வளர்க்கணும், அதுகளை கஷ்டப்படுத்தக்கூடாது வச்சிருக்கிறோம்.
ம் ம்
இதான ஐயா பிரச்சனை, உண்மையான பிரச்சனை.
ம் ம் சரி அம்மா, அப்போ நான் உங்களுக்கு அந்த காசு தந்த அந்த காசை தாரேன்.
ம்
பிள்ளைகளுக்கு நல்ல சாப்பாடுகளையும் வாங்கி கொடுத்து படிக்கிறதுக்கான கொப்பிகளையும் வாங்கி கொடுங்க. இந்த வீடியோ பார்த்து மேலதிகமாக யாரும் சொந்தங்கள்லேருந்து உங்களுக்கு உதவி செஞ்சால் நிச்சயம் செய்வோம். உண்மைக்குமே உதவி செய்யப்பட வேண்டிய ஒரு குடும்பம். அதான் திருப்ப ஒரு ரிக்வஸ்ட் மாதிரி காசு கொடுக்க வந்தேன். அடுத்து நான் என்னென்னு சொன்னால் சின்ன வயதிலேயே வந்து பெற்றோர்கள் வந்து இப்போ பெற்றோர்கள் வந்து இறக்குறது வேறு விஷயம், இறந்து பிள்ளைகள் தனிமைப்படுத்தப்படுறது வந்து வேறு விஷயம். உண்மைக்கும் என்ன பிள்ளைகள் இருக்கத்தக்கன வந்து வேறு வேறு திருமணங்கள் முடித்து அந்த பிள்ளைகளை விட்டுட்டு போய் இன்றைக்கு இந்த அம்மம்மா வச்சு பார்க்குறேன்.
ஆ
இந்த அம்மம்மா இன்றைக்கு இந்த இடத்துல இல்லைன்னு சொன்னால் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும் உண்மைக்குமே. அப்போ ஸோ நாங்கள் இந்த பிள்ளைக்கு வந்து நாங்கள் உதவி செய்ய வேண்டியது முக்கியம். தம்பிக்கும் ஏதாவது செய்து கொடுக்கணும் என்ன, இன்னும் கொஞ்சம் வளர்ந்த அப்புறம் வந்து அவருக்கு ஏதாவது ஒரு தொழில் வாய்ப்புகளை தேடலாம், படிக்க சொல்லுங்கள் அதை மட்டும் என்ன. சரியம்மா. அப்போ இதில் வந்து அன்றைக்கு அந்த பேர்ஸ் ஒன்றோட இந்த பேர்ஸ் தெரியும் தானே உங்களுக்கு, வீடியோ ஒன்றை போட்டு விட்டேன், கமெண்ட்ஸ் பண்ணி விட்டேன், என்ன இப்போ பேர்ஸை மாற்றுங்க முதல்ல அதான்ட்டு. பிறகுதான் இந்த பேர்ஸ் மாற்றினான். ரெண்டு ரெண்டு மூன்று நாலு அஞ்சு அன்னி பாருங்க தங்கச்சி இருபத்தையாயிரம் இருக்காண்டு.
இது ஓ
இல்லை இருபத்தாயிரம் இருக்கா? சரி, அப்போ இந்த உதவியை வந்து உங்களுக்கு யார் செஞ்சுருக்குன்னு சொன்னால் வெயிட், சுவிட்சர்லாண்ட்லேருந்து செரீனா அம்மா தான் உங்களுக்கு இந்த உதவியை செஞ்சுருக்கிறா. பவையாவுக்கு ஏதாவது நன்றி சொல்ல போகிறீங்களா?
நன்றி அம்மா, வளம் செய்ததுக்கு எனக்கு நன்றி. இப்படி நீங்கள் செய்தம்மா போன மாதம் தந்தனிக்கு என்ன மனுஷன் அன்று டீ கொண்டு ஐம்பதாயிரம் தந்து சாமான் நிவாரண சாமான் தந்து இப்போ இந்த இந்த மாதம் கொண்டு இருபத்தையாயிரம் தந்தது நன்றி அம்மா.
ம்
கடைசி வரைக்கும் என் உயிர் இருக்கும் வரைக்கும் உங்களை நான் மறக்க மாட்டேன். நன்றி.
சரி, தங்கச்சி ஒன்றும் சொல்ல இல்லையா?
சொல்லும்மா.
உங்களுக்காக தான் முன் வந்து செய்தவா உண்மைக்குமே.
சொல்லு
ம்
அப்பப்பா நந்திரடிக்கு கொண்டு வந்து எல்லாம் ஐம்பதாயிரம் காசு சாமானை கொண்டு வந்து தந்தா.
ம் ம்
இப்போ கஷ்டம் வந்து இருபத்தையாயிரம் காசு அனுப்பினீங்க, தந்ததுக்கு நன்றி.
ம் நன்றி. ஓகே, உங்களோட ரிக்வஸ்ட்டை வைங்க. உங்களுக்கு என்னென்ன வேணுமென்று இதில் லாஸ்ட்டாக சொல்லுங்கள். உங்களுக்கு இதை பார்த்து கொண்டு இருக்க யாராவது ஒரு உறவு இல்லாட்டி ரெண்டு உறவு உங்களுக்கு அதை முன் வந்து சேர்க்க வந்து அது கிடைக்கும். உங்களுக்கு என்ன பொருள் வேணும், படிப்புக்கோ இல்லாட்டி உங்களோட வாழ்க்கை உயர்த்துறதுக்கோ சொல்லி ஏதாவது ஒரு விருப்பமான ஒரு பொருள் உண்டை கேட்டு முயற்சித்து பாருங்கள். யாராவது உதவி செய்தால் அது கிடைக்கும் உங்களுக்கு. நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு வருவாங்க. என்னென்னு சொன்னால் இப்படி பெற்றோர்கள் இல்லாத பிள்ளைகள், கஷ்டப்படுற பிள்ளைகள் என்று சொல்லி அந்த வலியை உணர்ந்த ஆட்கள் இருக்கிறாங்க உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு. அதுவும் நீங்கள் பெற்ற வலி வந்து ஒரு பெரிய ஒரு வலி உண்மைக்குமே. அது இன்றைக்கு இன்றைக்குமே உங்களுக்கு அது மனதளவில் வந்து ஒரு கவலை இருக்க போகிற ஒரு வலி உண்டு. அது சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அதில் சொன்னீங்க, அதையே சொல்லலாம்.
சொல்லுங்க. சொல்ல சொல்லுண்டு.
லாஸ்ட் வீடியோ லாஸ்ட் ரிக்வஸ்ட்டுக்காக கேட்குறேன்.
கரண்ட் இல்லை, சேக்
கேரண்டி இல்லை, வேறு சைக்கிள் இல்லை. சரி, அப்போ தங் படிப்பு இது ஓகே.
படிப்பு.
சரி, தங்கச்சி வந்து இந்த கரண்ட் விஷயத்தை என் வீட்டுக்கு வந்து உண்மைக்குமே எனக்கு தெரிஞ்சு குடிசை வீட்டில் இருக்கிறார்கள் கூட ஒரு சின்ன சிவத்தை கட்டி அதில் கரண்ட் எடுத்து உள்ள லைட் போட்டு தான் இருக்கிறாங்க. நீங்கள் இவ்வளோ காலம் லைட் இல்லைன்றது உண்மைக்குமே இது ஒரு வெளிச்சம் ஒன்று இல்லாமல் தான் இருக்கிறீங்க. சரி, அப்போ அதையும் பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு சைக்கிளையும் உண்டு இந்த வீடியோ மூலமாக எடுத்தாரது நான் முயற்சிக்கிறேன். போயிட்டு வரட்டா? அப்போ நானும் வந்து இந்த இடத்துல வந்து ஷெரீனா அம்மாவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தெரியுமாம்மா?
ஷெரீனா அவ அம்மான்னு சொல்லிக்க அப்படி வேறு, ஷெரீனா அம்மாவுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஃப்ரம் சுவிட்சர்லாண்ட்லேருந்து.
ஓகே, சொந்தங்கள் யாரும் வந்து இந்த தங்கச்சிக்கு, இந்த குடும்பத்துக்கு, இந்த தம்பிக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் உதவி செய்து கொள்ளலாம். கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு உதவி செய்து கொள்ளலாம். போயிட்டுட்டாமா? சரி, பாய் பாய்.